நமஸ்காரம். வெளியூர் பிரயாணம் புறப்படுகிறோம். அப்போது நேரங்காலம் பார்க்க வேண்டுமா? பார்க்கும் வழக்கம் இருக்கிறது. எடுத்ததற்கெல்லாம் ஜாதகத்தை பார்க்க வேண்டிய தேவையில்லை. அது கல்யாணத்தின் போது பார்த்தால் போதும். நான் அதை சொல்ல வரவில்லை. அன்றாடம் இன்னென்ன காலம், வடக்கே சூலம், தெற்கே சூலம், மேற்கே சூலம், இப்படியெல்லாம் இருக்கும். பிரதமை, இதெல்லாம் பார்க்கும் வழக்கம் சில வீடுகளில் இருக்கலாம். சில சமயத்தில் தாங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் கிளம்ப மாட்டார்கள். ஆனால் இந்த காலத்தில் அவரவர் வேலைக்கு போவது முக்கியமாகிவிட்டது. வேலை நிமித்தமாய் அந்த நிர்பந்தத்தினாலே இன்ன தேதியில் கிளம்ப வேண்டும் என்று இருக்கும். ஆனால் அந்த தேதி அவ்வளவாக பொருத்தமில்லை, அந்த நேரம் பொருத்தமில்லை என்றிருந்தால் அதற்கென்று பிரயாணத்தை தள்ளி வைக்க முடியாது, நிர்பந்தம். அப்படி இருக்கும்போது என்ன செய்யலாம்? அதற்காகவே பல வழிமுறைகளெல்லாம் சொல்லித்தான் வைத்திருக்கிறார்கள். அந்த நாள் அந்த நேரம் பொருத்தம் இல்லாவிட்டாலும் அதற்கு முன்னாலே பேக் பண்ணி வைக்கலாம். நம்முடைய துணி மற்றும் உண்டானவை எல்லாத்தையும் பொட்டியில் வைத்துவிட்டு முதல் நாளே தயார் பண்ணிவிட்டு அதை பெருமாள் சந்நிதிக்கு முன்போ அவருடைய படத்தின் முன்போ வைத்து விடலாம். இது சில வீடுகளில் பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். பின்னர் மறுநாள் புறப்பட வேண்டிய நாளன்றைக்கு புறப்படலாம். பரஸ்தானம் வைப்பது என்றும் ஒன்று முறையில் இருக்கிறது. இந்த நாளில் கிளம்ப முடியாது என்றால் கிளம்பக்கூடிய நாளில் அதற்கு முன்னாளிலேயே பெட்டியை கொண்டு போய் மற்றொருத்தர் வீட்டில் வைத்து விடுவது. அதாவது ஒரு சிம்பாலிக்காக இன்றே புறப்பட்டு விட்டோம், அதற்காக செய்கிறார்கள். அது நிஜத்தில் புறப்பட்டதாகுமான்னு கேட்டால் அது அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது.
இதை போல சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை எதற்கு பண்ண சொல்லுகிறார்கள்? அதனால் அதன் பாதிப்பு குறைந்து விடுமா என்று நீங்கள் கேட்கலாம். இந்த செய்யக்கூடிய ஒன்றொன்றுமே நம்முடைய புறப்படுகையை பெருமானிடத்தில் சமர்ப்பிக்கிறா போலே தான் அமைந்திருக்கும். அதைத்தான் சொன்னேன், பெட்டியை கட்டிவிட்டு அவர் சன்னதிக்கு முன்னே வைத்து விடுதல். எப்படியுமே புறப்படும் போது அது அவ்வளவாக சரியாக நேரமோ காலமோ இல்லாவிட்டாலும் பெருமாள் சன்னதியிலே சென்று வணங்கிவிட்டு வேண்டிக் கொண்டு புறப்படுதல். ஊரிலே ஒரு கோவில் இருக்குமானால் கிளம்பும் போது அந்த கோவிலை வலமாய் பிரதட்சணமாய் வந்துவிட்டு, அது நடந்தோ வண்டியிலோ அப்படியே ஒரு சுற்று பிரதட்சணமாய் சுற்றி விட்டு கைகூப்பி விட்டு செல்லுதல். இப்படிப்பட்டவர்களை செய்யும் போது நாம் என்ன இப்போது தொடங்குகிறோமோ, என்ன நடவடிக்கை எடுக்கிறோமோ அது உன்னிடத்தில் சமர்ப்பித்திருக்கிறேன் அப்படின்னு அவரிடத்தில் விண்ணப்பம் வைத்துவிட்டு புறப்படுவதாகத்தான் பொருள். அப்படி செய்யும்போது கண்டிப்பா ஏதானும் இருந்தால் பாதிப்பு குறையும். அவரவருடைய வீட்டில் இருக்கும் சில பழக்கங்களை அவரவர்கள் கடைபிடிக்கும் போது அதை உடனே நாம் தப்பு சரி என்றெல்லாமும் சொல்ல முடியாது. என்ன செய்யலாம்? அவருக்குரிய நம்பிக்கைக்கு வீண் வராதபடிக்கு, பாழாகாதபடிக்கு என்ன சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொள்ளலாமோ அதை எதை செய்ய சொல்லலாம். அப்படித்தான் அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். மேலும் வீட்டில் இருக்கும் பெரியவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய மனம், அதுவும் அதில் சேர்ந்தது. நாம் பிடிவாதம் பிடிக்க போய் பெரியவர்களுக்கு அதனால் மனவருத்தம் ஏற்படக்கூடாது. அதுக்கு தகுந்துதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். நான் முன்னமே சொல்லிவிட்டேன், இடத்ததற்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றோ கோவிலுக்கு போவதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டும் என்றோ சொல்ல வரவில்லை. எப்படியுமே இப்போது சொன்ன அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளும் கூட, அந்த மாறுதல்களும் அவரிடத்தில் சமர்ப்பிப்பதாகத்தானே உள்ளன. அப்படி செய்யும் போது தானே நமக்கு நன்மை கிடைக்கும். இவற்றை அந்த கோணத்தில் தான் பார்க்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.